கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகில் அமைந்துள்ள கட்டிடம் தனக்கு சொந்தமானது அல்ல என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, கதிர்காமம் பகுதியில் எந்த ஒரு கட்டிடத்தையும் கட்டுவதற்கோ அல்லது பராமரிப்பதற்கோ தனக்கு எந்த காரணமோ ஆர்வமோ இருந்ததில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களில் பரவுகின்ற செய்தி முற்றிலும் தவறானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடும் போது, கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகில் வேறொருவரால் கட்டப்பட்ட கட்டடம் எனக்கு சொந்தமானது என்று அவ்வப்போது ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருப்பது கவனிக்கப்படுகிறது. 2025 அக்டோபர் 13ஆம் திகதி திங்கட்கிழமை சில தொலைக்காட்சி அலைவரிசைகளில் வெளியிடப்பட்ட செய்திகளில் அந்த கட்டிடத்தை குறிப்பிடும் போது எனது பெயரும் கூறப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் உரிமை தொடர்பாக கடந்த காலங்களில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணை தொடர்பாக நானும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தேன். இந்த கட்டடம் குறித்து என்னிடம் கேட்பதற்கான காரணம், இந்த கட்டிடத்திற்கு மின்சார இணைப்பை பெறுவதற்காக ஒரு ஜி ராஜபக்ஷவின் பேரில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு விண்ணப்பம் மட்டுமே. இந்த விண்ணப்பத்தில் முறையான கையொப்பம் இல்லை. கையொப்பம் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு படிக்க முடியாத எழுத்து இருந்தது. இந்த தவறான செய்தி அவ்வப்போது வெளிவருவதாலும் அனைவரின் தகவலுக்காகவும் கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கைக்கு அருகில் உள்ள கட்டிடம் எனது சொத்து அல்ல என்பதை நான் உறுதியாக அறிவிக்கிறேன். கதிர்காம பகுதியில் எந்தவொரு கட்டிடத்தையும் கட்டவோ அல்லது பராமரிக்கவோ எனக்கு எந்த காரணமோ விருப்பமோ இருந்ததில்லை என்பதையும் கூற வேண்டும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ஷ பதிவிட்டுள்ளார்.